தேவகுரு ஜோதிட பாடசாலையின் மூலமாக வகுப்புக்கு இன்று சிறப்பு சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நமது வகுப்பில் சேர விரும்பும் மாணவர்கள் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளலாம். அது விஷயமாக இன்றைய நேரடி ஒளிபரப்பில் தங்களின் பெயரை பதிவு செய்து வகுப்பில் சேருவதற்கு நீங்கள் தயாராக வரலாம். நமது வகுப்பில் சேர்ந்து ஜோதிட பாடத்தை மிக சிறப்பாக கற்றுக்கொள்ளலாம். ஜோதிட பாடங்கள் என்பது சிறப்பாக கற்றுக்கொள்ளலாம். ஜோதிட பாடங்கள் நம்ம சேர்ந்துட்டோம் சார், நாங்கள் எப்படி அதை கற்றுக்கலாம், என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஜோதிட விஷயங்கள், அடிப்படையான விஷயங்கள், ஜாதகம் எழுதுவதற்கு ஒரு பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் கொடுத்துட்டா போதும், உங்களால் ஜாதகம் எழுத முடியும். அதுவும் அதன் பிறகு ஜோதிடத்தில் மிக அற்புதமான ஒரு விஷயமாக இதுவரைக்கும் ஜோதிட பலன்களை பார்ப்பதற்கு தயக்கம் உள்ளவர்கள் அனைவருமே நமது ஜோதிட வகுப்பில் சேர்ந்தால் எளிமையான முறையில் பலன் சொல்லலாம். சார், ஏற்கனவே நாங்கள் கிளாஸ்ல நிறைய படிச்சிருக்கோம், அந்த பலன் சொல்றதுதான் சார் எங்களுக்கு தயக்கம் இருக்குது அப்படின்னா, நமது வகுப்பாக இருந்தாலும் சரி அல்லது எந்த ஜோதிட பாடசாலை அல்லது ஜோதிட பயிற்சி மையத்தில் இணைந்தாலும் ஒரு விஷயம் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்றேன்.
அடிப்படை அப்படின்னு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம் இல்லையா? அந்த அடிப்படை என்கிற 2 மாத வகுப்பில் நீங்க தெள்ள தெளிவாக இருக்கணும். தெள்ள தெளிவாக இருந்து விட்டால் போதும், பலன் சொல்வது ஈஸி. நிறைய பேர் என்ன செய்யறோம், அந்த அடிப்படையான விஷயங்களை பிறகு பார்த்துக்கலாம் அல்லது பிறகு படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு நம்ம தயார் ஆகாம இருக்கிறதுனால தான் இந்த பலன் சொல்லக்கூடிய விஷயங்களில் ஒரு தடை ஏற்படுகிறது. அந்த தடை என்பதை நீக்குவதற்கு நான் சொன்ன மாதிரி, வணக்கம் சண்முகம் சார், வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். அந்த தடையை நீக்குவதற்கு அடிப்படையான விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கடந்த வகுப்பில், நமது வகுப்பில் இப்போ 31ஆம் தேதி அந்த வகுப்பு முடிஞ்சிருச்சு. அதனாலதான் ஏப்ரல் 3ஆம் தேதி அடுத்த வகுப்பு நம்ம தொடங்கியிருக்கிறோம். இப்போ ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய சண்முகம் சார் சிங்கப்பூர்ல இருந்து நம்மளுடைய வகுப்பை படிச்சுக்கிட்டார். அவர் படித்த விதம் அப்படிங்கிறது அடிப்படையான விஷயங்களை தெள்ள தெளிவாக வைத்துக்கொண்டு ஜாதகம் எழுதுவது என்பதை விட ஜாதக பலன் சொல்வதில் மிக மிக ஒரு தேர்ச்சி பெற்றவராக கண்டிப்பாக இருக்கிறார். ஜாதகம் எழுதுவது கூட எப்படி எழுதுவது என்று தெரிந்து கொண்டால் போதும். எப்படி எழுதுவது என்று தெரிந்து கொண்டால் போதும். இன்னைக்கு சாஃப்ட்வேர்ல date of birth, time of birth, place of birth இதை பதிவு பண்ணாலே போதும், நமக்கு ஜாதகம் வந்துடும். அந்த ஜாதகத்தை வைத்து திரிகோணஸ்தானம், கேந்திரஸ்தானம், மறைவு ஸ்தானம் என்கிற இந்த மூன்றையும் வைத்துக்கொண்டு ஜாதக எளிமையாக கண்டறியலாம். அதற்கு தேவை அடிப்படை. சண்முக சார், நான் சொல்றது சரியா?
கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பாங்கய்யா. ஆமாங்க.
இந்த அடிப்படையான விஷயங்கள் தான் ரொம்ப முக்கியம்.
ஆம்.
ஆமா, அடிப்படையான விஷயங்கள் அப்படிங்கிறது நான் எதை அடிக்கடி வலியுறுத்தி சொல்லியிருக்கிறேன், கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். அடிப்படையான விஷயங்கள் அப்படிங்கிறத எதை சொல்லியிருக்கிறேன்? எல்லா
அடிப்படை வந்துங்கய்யா, நம்ம இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பலன் சொல்ற விஷயத்துங்களுக்கு. ஐயா வாய்ஸ் பிரேக் ஆகுதுங்கய்யா. ஐயா வாய்ஸ் பிரேக் ஆயிடுச்சுங்கய்யா.
கற்றுக்கொண்டோமேயான ஜென்மம் அனுஜன்மம் திருஜன்மம்னு சொல்றீங்களே அப்படின்னா வேற ஒண்ணும் இல்லை. நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரங்களையும் நம்ம சொல்லி வருவோம் இல்லையா? அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீடம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, 20 பூரா.
சரி அப்படின்னா டக்குன்னு வரணும். சூரியனுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னா தெள்ள தெளிவா படிச்சுட்டோம்னா முக்கியமான கத்துக்கிடணும். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், ராசி சக்கரமும் நவாம்ச சக்கரமும் கொடுத்துட்டா நட்சத்திர சாரம் எடுப்பதில் மிகப்பெரிய வல்லமை பெற்றவர்களாக நீங்க இருக்கணும். துலாத்துல சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் வச்சுக்கோங்க, துலாத்துல சந்திரன், அது மகரத்துலதான் போட்டுக்கிட்டீங்கன்னா போதும். சரிங்களா? இதுதான் ரொம்ப ரொம்ப. ராம கருணாநிதி ஐயா வணக்கம். ஆசிரியர் வணக்கம் சார்.
ஐயா கேக்குதுங்கய்யா, எனக்கு கேக்குதுங்கய்யா. ஐயா உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுதுங்கய்யா.
லைவ்
ஓகேங்கய்யா.
வணக்கம். ஆடியோ கேட்கும்.
சரி சரிங்க. சரிங்க.
ஐயா ராமகருணாநிதி, இடையில கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம் மறுபடியும் வந்துருச்சு. ஆமா, அதோட நம்ம அடிப்படையான விஷயங்களா சொல்லப்படக்கூடிய விஷயம் ராசி நவாம்சம். ராசியில் 108 நட்சத்திர பாதங்களும் 12 ராசிகளில் அடைவு செய்யக்கூடிய விதம். அதே விஷயம்தான் நவாம்சத்துல அதே 108 நட்சத்திர பாதத்தை 12 ராசி. இதுதான் நம்ம மேஷ மண்டலம், சிம்ம மண்டலம், தனுசு மண்டலம் அப்படின்னு சொல்லியிருப்போம் இல்லையா? இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். நல்லா கத்துக்கலாம், நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம். திரிகோணஸ்தானம், கேந்திரஸ்தானம், இந்த பார்த்துக்கலாம். சண்முகம் சார், நீ வெளியில போயிடலாம், பேசுறது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரியா? நம்ம வகுப்பில் எங்க இருந்துனாலும் கலந்துக்கலாம். உலக நாடுகளில் இருந்து எங்க இருந்தனாலும் நம்ம வகுப்பை படிக்கலாம். அதற்கு என்னுடைய ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, வகுப்புல சேர்ந்துக்கலாம். அப்படி சேருகிற பட்சத்தில் நம்மளுடைய 6 மாத வகுப்பு தான். நமது தேவகுரு அவர்களை தொழில் ரீதியாக ப்ரொஃபஷனலாக அவர்களை ஒரு ஜோதிடராக உருவாக்கி இருக்கக்கூடிய பெருமை நமது நிறுவனம். எனக்கு உங்களுக்குமாக நேரம் இரவு 8 மணிக்கு தொடங்கி 9 மணி வரைக்கும் இருக்கும். 9:15 9:30 கூட போகலாம். ஆனால் நமக்கு எளிமைப்படுத்தி எல்லாமே மனப்பாடம் பண்ற மாதிரி என்னுடைய சேனல் Jothidam யூடியூப் சேனல் வழியாக நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க. அந்த நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்மளுடைய காணொலிகள் அனைத்தையும் Jothida padam படிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டதான் Devaguru Jothidam யூடியூப் சேனல். சரி சார்.
நம்ம ஒரு சந்தேகம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு சந்தேகம் ஏற்படுது, யார்கிட்ட கேட்கறது? அந்த சந்தேகத்தை கேட்டு அதை நிவர்த்தி செய்வது என்பது நமக்கு வேணும் இல்லையா? அந்த நிவர்த்தி செய்யக்கூடிய அந்த பாடசாலை கண்டிப்பா Jothidam படிங்க. ரிக், யசூர், சாமம், அதர்வணம்.